என்ன படிக்கிறீங்க?
BA second year.
பிஏல தான் என்ன subject?
Plain BA.
Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
எனி டைம் வந்து ஜாலியாக இருப்பேன், எல்லார்ட்டையும் அன்பாக இருப்பேன். ஆனால் எனக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க.
மெசேஜ் விடுவாங்களாம். இந்த வீடியோவுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காப்ல, டேய் மச்சான் உங்க சித்தப்பாவை கம்முன்னு இருக்க சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு.
பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. நான் கண்டிப்பாக ஒரு நாள் தேடி வருவாங்களோ இல்லை எனக்கு ஏதாச்சும் ஒரு மெசேஜ் விடுவாங்களான்னு.
எல்லாம் ஒரு அளவு தானே ப்ரோ. கார் உள்ளார உட்காந்துன்னு ரெண்டு பேருமே சேர்ந்து இப்படி இடிச்சிங்கன்னா முன்னாடி ஏதோ பெரிய ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா காரு. டேய் என்னடா தரையில வச்சு வித்துன்னு இருந்தீங்க, ட்ரெயின்ல வண்டியோட ஏத்தின்னு வந்துட்டு இருக்கிற பானிபூரி விற்கிறதுக்கு வியாபாரமும் எவ்வளவு அமோகமா நடக்குது பத்தியா.
ಕ್ಲಾಪ್ಸ್ ಹೊಡ್ರಿ, ಸುಮ್ಮನೆ ಕೂತಿರಲ್ಲ.
அந்த ரோஸை வாங்கின பொண்ணை விட அதை பார்க்குற ரெண்டு பொண்ணுடைய எக்ஸ்பிரஷன் இருக்கு பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப பிரமாதம்.
கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து ஒரு சுத்தணும், தண்டவாசி தண்ட கெட்டி
அது ஒன்றும் இல்லை, உங்களை மாதிரி ப்ளூ ஷர்ட் போட்டுன்னு வரவங்களுடைய குப்பையெல்லாம் அந்த குப்பை தொட்டி ஏற்றுக்காங்க. அடே இங்க என்னடா தோசையாடா போடுறாங்க? பிளைன் தோசை, ரவா தோசை, மசால் தோசைன்ற மாதிரி பிளைன் பிஏவா நல்லா படிச்சீங்கடா.
என்ன படிக்கிறீங்க?
BA second year.
என்ன சப்ஜெக்ட்?
BA.
பிஏல தான் என்ன சப்ஜெக்ட்?
Plain BA.
உண்மையிலே ரொம்ப எதிர்பார்க்காத பதில சொன்னாங்க இந்த அக்கா.
அக்கா, உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு ஆசை இருக்கா?
என்னத்துக்கு 50 ரூபாய்க்கு வீடு எடுத்தா என்னத்துக்கு?
உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்காக்கா? ஏதாவது வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா?
வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்
சரி, நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா?
அப்படின்ட்டு நீ லைக் வாங்குவ.
அடே அந்த ருசிக்கான காரணம் என்னன்றதை பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிருந்தா அவனுக்கு.
தாலிய கழுத்துலயே போடாம வெளியிலேயே வச்சு கட்டுறாப்புல மாப்பிள்ள. என்னய்யா அவ்வளோ அவசரமாயா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
மூஞ்ச மூடிக்கினீங்கன்னாக்கா எல்லாமே மறைஞ்சு போயிடுமா? எல்லாம் துட்டு மணி மணி இருந்தாக்கா எல்லாம் வேலை செய்யுங்க. இன்னும் கூடுதலா எழுத்த வீட்டுக்கார இவர் வீட்டை விட இன்னும் ஒரு 4 ஃப்ளோர் எக்ஸ்ட்ரா கட்டினானாக்கா அவங்களுக்குலாம் இவர் கக்கா போறது திருஷவா காட்டுவாப்லையோ. நான் கூட உண்மையிலே ஏதாவது ஒரு நல்ல சொல்யூஷனா சொல்லுவோம் தாங்க நம்பி பார்த்தேன் இந்த வீடியோ.
எப்பமாவது லைஃப்ல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி யோசிங்க, அந்த பழிய தூக்கி யார் மேலே போடலான்னு சொல்லி.
விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, இந்த நாய்களை எழுப்பி விடணுன்ற அக்கறை யாருக்காவது இருந்ததா சொல்லுங்க? அந்தந்த வேலை பார்க்குறவங்களுக்கு தாங்க அந்த அக்கறை இருக்குது. என்னுடைய மனைவியுடைய வேண்டுதல் கூட இப்படிதான் கடைசியில் அவுட்புட்டா முடியுதாட்டங்குது. உங்களுடைய மனைவியுடைய வேண்டுதல் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நொடி பொழுதுல கடையோடைய ஓனர் எவ்வளவு பிரில்லியண்டா யோசிச்சு முடிவெடுத்தாங்கன்னு பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட முடிவெடுக்கிற திறமை நம்ம எல்லாருக்குமே வேணும் கண்டிப்பா. இந்த மழலையுடைய சரக்கு போதையா இல்லை, உண்மையிலேயே ரொம்ப கியூட்டா இருந்தது.
கிழக்க வச்சிருக்கா, இறக்கி வச்சிருக்கா, கத்த கோழி மிளகு போட்டு வத்து வச்சிருக்கா. கோடி ஆயுத கோரிய வெத்து, குமரி ஆயுத குமரி வெத்து.
பொண்ணு வேற பொண்ணு மாதிரி வந்து ஆடினா கூட நம்ம ஃபாதரு ரெண்டு காலுடைய சந்துக்குள்ளார வந்துட்டு அவருடைய காலை விட்டு ஆடணுன்றதுல எவ்வளவு கவனமா இருக்காரு பாருங்க. அந்த லாஸ்ட் ஹக் இருக்கு இல்லையா, அது நெடுதூரம் பல நாட்கள் பயணப்பட்டு போயிட்டு தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக தான் இருக்கும்.
நோட்டீஸ் பீரியட்ல வேலை செய்யற எம்ப்ளாயி மாதிரியே வேலை பார்க்குறான் அந்த ஃபேனு.
वो अपने आप घूमते रहेंगे।
இந்த வீடியோவை ட்ரிம் பண்ணணும்னு நினைச்சாக்கா வந்துட்டு முடியல. ஏன்னா அவ்வளோ சுவாரஸ்யமா இருந்தது. ஆசை யார் இருக்குது சொல்லுங்க? ஏண்டா மனுஷங்கள்ல தான் இப்படி மற்றவன் தடிக்கு விழுந்தானாக்கா சிரிக்கிறானோன்னு பார்த்தாக்கா பறவைகளாகிய உங்களுக்குள்ளாரையுமாடா அப்படிப்பட்ட குணம் இருக்குது? ஏம்மா இது என்னம்மா நடிப்பு இது? ஒருவேளை அனுஷ்கா இப்படி நடிச்சிருந்தாங்கனாக்கா நான் வெளியில வர்றதுக்கு உள்ளாரே இருக்கிறேன்னு இருந்திருப்பான் நாட்டங்குது அந்த ஆளு.
அடியே அருந்ததி, உன் ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி, வருவேண்டி, உயிரை எடுப்பேண்டி,
முடியாது, விடமாட்டேன், நடக்காதுடா, விடமாட்டேன்.
சேம் டைலாகு வேற வேற மாதிரியான ரியாக்ஷன்ல புதுசு புதுசா கிளம்பி இருக்கிறாங்க பாருங்க.
அடியே அருந்ததி, உன் ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி, வருவேண்டி, உயிரை எடுப்பேண்டி,
முடியாது, விடமாட்டேன், நடக்காதுடா, விடமாட்டேன்.
இந்த குழந்தையுடைய முகத்தை பார்க்கும்போது இதனுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும் சொல்லுங்க? ஏண்டா தெரியாதனமா அங்க வந்து பிறந்துட்டு இருக்கிறவங்க பயங்கரமான ஆளா இருப்பீங்க போல இருக்குது, மிகப்பெரிய ரவுடி கும்பலா இருப்பீங்களோன்ற மாதிரி இருக்கு அதனுடைய ரியாக்ஷன். ஹை ஸ்பீடு டேட்டா டிரான்சாக்ஷனா செகண்டுக்கு ஜிபி கிடையாது, டிபி ஸ்பீட்ல இருந்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்றாங்கப்பா. நெசந்தான்ல பிரதரு வெஜிடேரியனா சாப்பிட்டு வளர்ந்துருப்பாப்ல இருக்குது, அதனாலதான் சிக்கனை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிட்றாப்புல நூடுல்ஸ். நாய்க்கு பைக் ஓட்டுறது கற்றுக் கொடுத்ததெல்லாம் ஓகே தான். டிராஃபிக் போலீஸ் பிடிச்சாங்கனாக்கா லைசன்ஸ் கேட்பாங்களே, என்ன பண்ணுவீங்க?
गजब।
இப்படிப்பட்ட நல்ல மனசு நாம மிக கொடியதுன்னு நினைக்கிற பாம்புகள் கிட்ட கூட இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே ஆச்சரியமா தான் இருக்கு.
நீ மற்ற மாடுகளை போலவே என்னையும் நினைச்சிட்டியான்னு சொல்லிட்டு அந்த மாடு பண்ற ரியாக்ஷன் உண்மையிலேயே ரொம்ப பிரமாதம்.